கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் பெய்த கனமழையால் பெரியார் அருவியில் இரண்டாவது நாளாக தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களுடன் செய்தியாளர் சத்தியமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சத்தியமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று காலை 6 மணி முதல் இன்று காலை 6 மணி நிலவரப்படி மாவட்ட அளவில் சராசரியாக 8 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியிருக்கிறது. இந்த நிலையில அதி கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று மாவட்ட நிர்வாகத்தால் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று காலை முதலே தற்போது வரை அதி கனமழையோ அல்லது கனமழையோ பெய்யவில்லை. லேசான அளவுக்கு மட்டுமே மழை பெய்து வருகிறது. ஆனால் கல்வராயன் மலைப்பகுதியில் அவ்வப்போது விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கல்வராயன் மலையில் இருக்கக்கூடிய பல்வேறு அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதில் குறிப்பாக பெரியார் நீர்வீழ்ச்சியில் நேற்று செந்நிறத்தில் தண்ணீர் அதிகளவு ஆர்ப்பரித்ததால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.